Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கும் மற்றும் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் திட்டத்திற்கும் தமிழக அரசாங்கம் ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அது என்ன விளக்கம் என்றத முழுமையான தகவலை பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தகவலாக பார்த்தீங்கன்னாக்கா, குடும்ப அட்டை ரேஷன்தாரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதியதாக விண்ணப்பிக்க நினைப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்ச்சியான தகவல்னே சொல்லலாம். புதிய விண்ணப்பங்கள் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். தேர்தல் விதிமு வதி விதிமுறைகள் இருப்பதனால் புதிய விண்ணப்பங்கள் அது புதிய ரேஷன் அட்டை அப்ளை செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை தடை செய்யப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் அட்டை வழங்கப்படுவதில் நிறுத்தம் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ளதால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவது நிறுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனுக்கள் தாக்கல் நேற்று தொடங்கியது. அதேபோல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துள்ளதால் இதனால் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் திட்டத்தை வந்து வழங்குவதை உணவு வழங்கல் துறை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. எதனால் காரணம் பார்த்தீங்கன்னாக்கா, பாராளுமன்ற எலெக்ஷனுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான அறிவிப்புகள்லாம் வந்துருச்சு. இந்த காரணத்துக்காக தற்காலிகமாக புதிய ரேஷன் அட்டை வழங்குறதை நிறுத்தி வச்சுருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா புதிய விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லைன்ற மாதிரி தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எலெக்ஷன் டே அனௌன்ஸ்மெண்ட் இருக்கிறதுனால அந்த காரணத்தினால இந்த புதிய அப்ளிகேஷனும் ஸ்டாப் பண்ணி இருக்கிறாங்க. ஏப்ரல் பத்தொம்போது வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடு செய்தவர்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசாங்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்ரெடி பெறுபவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதம் மகளிர் உரிமை தொகை திட்டம் வரும், காசு வரும். புதிய விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் செலெக்ஷன் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க.